ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு மூதாட்டி வாழ்ந்தாள். அவள் மிகவும் எளிமையாக இருந்தாள். ஒரு சிறிய மண் குடில தனியாக வாழ்ந்தாள். வீட்டுல நாற்காலி இல்லை, மேசை இல்லை. ஆனா அவளுக்கு தேவையானது எல்லாம் இருந்தது. அமைதி, சாந்தி மற்றும் சந்தோஷம். ஒரு நாள் ஒரு பணக்கார் அந்த கிராமத்தை கடந்து சென்றார். அவருக்கு மிகவும் அழகான உடைகள், பொன்முழங்கள், அழகான காலணிகள் எல்லாமே இருந்த. அவர் மிகவும் பெருமையா நடந்தார். அவர் அந்த மூதாட்டியின் வீட்டை பார்த்து ஆச்சரியப்பட்டார். வீட்டிற்குள் பார்த்ததும் வெறும் பாய் தவிர எதுவும் இல்லாமல் இருந்தது. அவர் கேட்டார், அம்மா, உங்க வீட்டு சாமாங்க எங்கே? நாற்காலி, மேசை எதுவும் இல்லையே. மூதாட்டி சிரித்தவாறே கேட்டாள், உங்களுடைய சாமான்கள் எங்கே? அவர் சொன்னார், நான் ஒரு பயணத்திருக்கிறேன். இங்க நான் தங்க போவதில்லை. சாமான்கள் என்னக்கு? மூதாட்டி மெதுவாக சொன்னா, நானும் அப்படித்தான். இந்த வாழ்க்கையில நாம் எல்லாரும் ஒரு பயணத்தில தான் இருக்கிறோம். அந்த வார்த்தைகள் அந்த பணக்காரருக்கு ஒரு புதிய சிந்தனையை தூண்டின. அவன் மௌனமா நின்னா. அவரது வார்த்தைகளை உள்ள உண்மையை உணர்ந்தான்.